ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அன்னபூர்ணி தான் ஒரு பக்கம் வந்து வச்சு செய்கிறதுல நம்ம ஹீரோயின் மாட்டி தவிக்கிறாங்கன்னு பார்த்தா, வெண்பா பாப்பா செய்கிற விஷயமும் வந்து பார்த்தோம்னா நம்ம ஹீரோயினுக்கிட்டே முடியுது. ஸோ இதை வச்சு சொல்லணும்னா உங்களுக்கு கொஞ்சம் டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தாங்க தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு பெரிய ரகலம் உருவாயிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். என்னடா போதும் பொண்ணு பெருசா ராஜேஸ்வரி பெருசா அப்படின்ற நிலையில தான் தோணுது. ராஜேஸ்வரி வந்தோடனே போதும் பொண்ணோட நிலமை என்ன ஆகுது, இதுங்க ரெண்டுக்குமே முட்டிக்குங்க, இதுங்க என்ன ஒரு கூட்டு சேர்ந்து என்ன பண்ண போகுதுங்கன்னு நினச்சா இதுங்கக்குள்ளேயே பிரச்சனை உருவாயிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ ராஜேஸ்வரியை பெரிய இடத்துல வச்சோன்னே நம்ம போதும் பொண்ணுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ அவங்க பயங்கரமாக வந்து சம கோவத்தோட, ஆமாம் நான் லோக்கல் தான், இனி நீ பேசி நீ இது பண்ணுற இடத்துல நான் இருக்கணும்னு எந்த அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போதும் பொண்ணு கிளம்பிட்டாங்க. முன்ன சுயமரியாதை ரொம்ப முக்கியம் இல்லை, அது நம்ம போதும் பொண்ணுக்கிட்ட அதிகம் இருக்குது. ஸோ அவங்க கிளம்புறாங்க. ஐயோ பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா பின்னாடியே போகிறாங்க. இப்போ ரஞ்சிதாவை பொறுத்தளவுக்கு யார் விஜய் கூட சேர்த்து வைக்கிறாங்களோ அவங்க தான் பெருசு, இருந்தாலும் பாட்டின்னு போகிறாங்க. பட் ராஜேஸ்வரி தான் அவங்க முழுசாக நம்பி இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் பார்த்தோம்னா விஜய் ஆஃபீஸில் சின்சியராக பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அசிஸ்டன்ட் ஒய்ஃப் கூப்பிட்றாங்கன்னொன்னா செம்ம காண்டாயிறாரு. என்னது ஒய்ஃபா அப்படின்ற நிலையில் கடுப்பாக இருக்கிறாரு. என்ன நினச்சிட்டு இருக்க, உன் இஷ்டத்துக்கு இது பண்ணிகிட்டு இருக்கியான்னு ஃபோனில் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாரு. அப்புறம் தான் தெரியுது ஆப்போசிட்டில் பேசுகிறது அவரோட பொண்ணுன்னு. அப்போ நான் வந்து வெண்பா பேசுகிறேன்னு அச்சிச்சோ சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு முத்தெல்லாம் கொடுக்குறாரு. வெண்பா பாப்பா என்ன நினச்சிச்சோ தெரியல, டக்குன்னு நம்ம ஹீரோயினுக்கிட்ட அந்த ஃபோனை கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்க அதை வந்து வாங்கிக்க வேண்டிய சுச்சுவேஷனில் மாட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்றதாங்க சொல்லணும். ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. பட் நீங்கள் நினச்சிக்கோங்க, ஒவ்வொரு நல்ல மூமெண்ட்டும் உங்களை தேடி வருது, கஷ்டத்தோடு சேர்த்து நல்லதும் நடக்குது. நம்ம அன்னபூர்ணி சொல்கிற மாதிரி அந்த சந்தோஷத்தை மட்டும் எடுத்துக்கோங்க, இது உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அதுக்கடுத்த ட்விஸ்ட் இருக்க தானே செய்யுது. இப்போ சந்தோஷம் நடந்ததுக்கு அடுத்தது வந்த விஜய் என்ன நினச்சிட்டு இருக்க, நீ என் பொண்டாட்டியா, பொண்டாட்டி மாதிரி நீ நடந்துக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறியா, அது என்றைக்குமே நடக்காது. நான் வெறும் உன் கழுத்தில் தாலி கட்டினேனே தவிர உன்னை பொண்டாட்டியாக எந்த நிலையிலையும் ஏற்றுக்க மாட்டேன். அதே மாதிரி ஊராருக்கு இந்த சட்டத்துக்கு வேணால் நீ என் பொண்டாட்டியாக இருக்கலாம், என் மனசுலேயும் சரி என் இதில் எதுலேயுமே உன்னால் இடம் பிடிக்க முடியாது, உன் லிமிட்டை தாண்டி நடந்துக்கிற வேலை வச்சுக்காத அப்படின்னு வந்து மறுபடியும் டோஸ் கொடுக்குறாரு. ஸோ இப்போ வரப்போனால் நம்ம என்ன சொல்லலாம், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை விஜய்கிட்ட நம்ம ஹீரோயின் திட்டு வாங்குறாங்க அப்படின்னு தாங்க யோசிக்க தோணுது. ஆனால் இதெல்லாம் மாறி நம்ம விஜய் ஒரு நாள் நம்ம ஹீரோயின் மேலே ரொமான்ஸ் நாளைக்கு வருவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.